صلى الله عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فان الله به عليم قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم والثلث كثير صدق نبينا صلى الله عليه وسلم على ألم بشر நிகரற்ற அன்புடையும் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான முகமது ரசூலுல்லாஹி சல்லா அலிஹி வசல்லாம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த குடும்பத்தினர்கள் தோழர்கள் உம்மத்தார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளமும் வந்து சேரவுமாறு கண்ணியமிக்க நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற சட்டங்கள் நிறைவானதும் அழகான சட்டங்களாகும் இஸ்லாமிய சட்டங்களின் மீதான இஸ்லாமிய வாழ்க்கை வழிமுறைகள் மீதான எதிர்ப்பு பார்வை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இஸ்லாமிய எதிரிகளுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்திருக்கிறது சந்தர்ப்பங்களும் நினைக்கிற பொழுது இஸ்லாத்தினுடைய தனித்துவத்தை இஸ்லாத்தினுடைய தனி அதிகாரத்தை முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற தனியார் சிவில் சட்டங்களை குறைபடுத்துவதற்கும் விமர்சிப்பதற்கும் அதை மாற்றி அதன் அதிகாரத்தை திருத்தி அமைப்பதற்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த முயற்சிகள் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த பாசிச அரசாங்கம் தொடர்ந்து இஸ்லாமிய தனியார் சட்டத்தின் மீது தனி உரிமைகளின் மீது முஸ்லிம்களுக்கு தொடர்ந்து தாக்குதல்களை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறது நம்முடைய சட்டம் தலாக்கினுடைய சட்டம் சட்டம் இப்படி அடுத்த இஸ்லாமிய சட்டங்களின் மீதான ஒரு தொடர்ந்து தொடர் தாக்குதல்களை இந்த அரசு செய்து கொண்டே வருவதை நாம் தொடர்ந்து கவனித்து வருகிறோம் அதன் வரிசையில் இன்றைக்கு சங்கிகளின் கழுகு பார்வை இஸ்லாமிய தனியார் சட்டமான சொத்துக்களின் மேற்கொண்டு விழுந்திருக்கிறது இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசுபொருளாக ஊடகங்களில் விவாத பொருளாக இன்றைக்கு முஸ்லிம்களுடைய கவனத்தை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது பொறுத்தவரையில் ஏதோ சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார்களா பக்ஃபு சம்பந்தமான சட்டங்கள் நம்முடைய பலகீனங்கள் என்னன்னு சொன்னா இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது எதிரிகள் தாக்குதல் தொடுக்கிற பொழுது அதை எதிர்க்க வேண்டும் அல்லது அதை எப்படி எதிர்க்க வேண்டும் என்பதற்கான வியூகங்களை அமைப்பது அதற்கான சக்திகளை திரட்டுவது இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடிப்படையாக அது என்னவென்றே தெரியவில்லை அதுதான் பிரச்சனை சமுதாயத்தினுடைய பலகீனம் அது எத்தனை திறமைகளுக்கு தெரியும் இன்றைக்கு அவர்கள் முன் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தம் பக்துவோவில் பக்து சட்டங்களில் திருத்தம் கொண்டு வருவதற்கான நாடாளுமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அதுக்காக ஒரு நிலைக்குழு நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவுனுடைய ஒப்புதலுக்கும் கவனத்திற்கும் இந்த திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டிருக்காரு இது ஏதோ ஒரு சாதாரணமாக நடக்கிற நிகழ்வுகளில் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை இருப்பை கேள்விக்குறியாக்குகிற ஒரு மிக மோசமான ஒரு சூழ்ச்சியான திட்டமே நிகாஹுளுடைய சட்டங்கள்ல தலாகுளுடைய சட்டங்கள்ல ஹலாவுடைய சட்டங்கள்ல அடுத்தடுத்து கைவிட்டு அவர்கள் இந்தக்கி வக்ஸ் சொத்துல வந்து நிக்கிறார் ஏற்கனவே முன்னாலேயே சொன்னோம் இவர்களுடைய அடுத்த டார்கெட் கண்டிப்பாக வக்வாக இருக்கும் வக்கு சொத்துக்களின் மீது இவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு கருத்து பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது முஸ்லிம்களுடைய வக்கு சொத்துக்கள் சாதாரண விஷயம் கிடையாது நீங்க கேட்ட ஆச்சரியப்படுவீங்க ராணுவம் ரயில்வேக்கு அடுத்தபடியாக அதிகமாக சொத்து இருக்கிற ஒரு துறை முஸ்லிம்களுடைய வக்கு சொத்து மூன்றாவது இந்தியாவில் மூன்றாவது துறை ஒரு பெரிய சொத்து வச்சிருக்கு விடுவார்கள்

ஆட்சி அதிகாரிகள் கையில் கொடுத்து அவர்கள் திருடுவதற்கான முயற்சியில் தான் இதை முதன் முதலாக அவர்கள் இந்த இந்தியாவில் செய்து காட்டியது பாபர் மசிதை அவர்கள் செய்த இந்த முறையை தான் இதனுடைய பின்னணியில் ஒரு பாபர் மசித் அல்ல பாபர் மசித் மீதான அவர்களுடைய பார்வை விழுந்தது இவ்வளவு பெரிய சொத்துள்ள ஒரு வக்கு சொத்து இருக்குது என்று விழுந்து எப்படியோ முஸ்லீம்களிடம் இருந்து நீதிமன்றத்தினுடைய துணையை கொண்டு அவர்கள் பறித்துக் கொண்டார்கள் எத்தனையோ கட்டப்படுகிறார்கள் நடத்தி ஒரு கட்டத்தில் முஸ்லீம்கள் தெரிந்து அவதரிச்சுட்டாங்க அந்த இடத்தை இது ஒரு பாபு முஸ்லீம் பிரச்சனை இல்லை இதற்கு பின்னால் பாபு முஸ்லீமை போல நிறைய வக்கு சொத்துக்களின் மீதான இவர்களுடைய அடுத்தடுத்த பார்வை இருக்கிறது அதற்காக திட்டமிட்டு கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் என்பது வக்கு சொத்துக்களில் திருத்தம் வேண்டும் வக்கு சட்டங்களில் திருத்தம் வேண்டும் என்று சுமார் நாற்பது திருத்தங்களை கொண்டு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கான நாடாளுமன்றத்தில் பெரும் முயற்சியை முன்னெடுத்து இருக்கிறது இந்த சங்கை கும்பல் அடுத்தடுத்து தாஜ்மஹால் குத்துபு மினார் டெல்லி ஜும்மா மஸ்ஜித் முஸ்லிம்களுடைய அடுத்த அடுத்த பெரும் வப்பு சொத்துக்கள் நான் சொன்னது போல எல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்திற்கு இவ்வளவு வக்கு சொத்துக்கள் இருக்கிறது லட்சம் கிட்டத்தட்டம் சொத்துக்கள் இந்தியாவில் இருக்கிறது முஸ்லிம்களுக்கு நிலம் மட்டுமே இருக்கிறது விடுவார்களா கண்டிப்பாக இதை அவதரிப்பதற்கான எல்லா வேலையையும் அவர்கள் அதிகாரம் என்ற ஒரு பெரிய சூட்சுமத்தை மறைத்துக் கொண்டு அவர்கள் அதை செய்வதற்கான எல்லா வேலையும் செய்கிறார்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் என்ன திருத்தணுங்கிறா நாற்பது திருத்தங்கள் அதுல வக்ஃபு சொத்துல செய்யணுங்கிறா முதல்ல என்னன்னா முதல் விஷயமே வக்ஃபு சொத்துல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அதை வக்ஃபு வாரியம் தீர்க்க கூடாது இதுவரைக்கும் வக்ஃபு வாரியம் தான் பேசப்பட்டுச்சு வக்ஃபு சொத்துல ஒரு பிரச்சனைன்னா யார் பேசுவா வக்ஃபுங்கிறது முஸ்லிம்களுடைய சொத்து எங்களுடைய சொத்து அதுக்குன்னு ஒரு வாரியம் இருக்குது முறையாக அது அமைக்கப்பட்டிருக்கிறது

மாவட்ட கலெக்டருக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்குது நீதித்துறைக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்குது சுருங்க சொல்வதானால் அதிகார வர்க்கத்தை பூராவும் தன்னுடைய ஏவல் வர்க்கமாக வைத்துக்கொண்டு கொண்டு கொல்லப்புற வழியாக முஸ்லிம் சொத்துக்களை திருடுவதற்கான முயற்சிகளை மத்திய அரசாங்கம் கையில் எடுத்திருக்கிறது ஒரு பெரிய சூழ்ச்சி திட்டத்தோடு இன்றைக்கு வக்கு சொத்துக்கள் வக்கு சொத்துக்கள் பதியப்பட வேண்டும் அவர்கள் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற திருத்தங்கள்ல ஒண்ணு அதற்கான தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது அது பதியப்படும் நூறு வருஷம் நூத்தி ஐம்பது வருஷம் முன்னால் உள்ள எத்தனையோ சொத்துக்கள் அதனுடைய ஆவணங்கள் அதனுடைய ஆதாரங்கள் கோர்ட்ல கொண்டு போய் நம்ம பதியணும் மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் பதியணும் ஒரு சொத்து ஒரு சொத்து இருக்குன்னா மாவட்ட கலெக்டர் போய் நீ பதியலாம் அவங்கள்ட்ட பதியணும் அதற்கான ஆதாரங்கள் இல்லைன்னு சொன்னா எதிராக ஒருத்தர் கேஸ் கொடுத்தாங்க அவங்களுக்கு சாதகமாக அந்த சொத்தை கொடுப்பதற்கான எல்லா முன்னுதாரணங்களும் இந்தியாவில் நடந்திருக்கு நடக்காத விஷயம் கிடையாது சரியான ஆவணங்களை நீ கொண்டு வாங்கலாம் ஒரு சொத்தை கொண்டு வந்து நீ கலைக்கத்தை வந்து மாவட்ட ஆபீஸ் வந்து நீ பதிவிக்கலாம் வக்கு சொத்த சுருக்கமா வக்கோடைய உறுப்பினர்கள் முஸ்லீம்கள் மட்டும்தான் இருந்தார்கள் இருக்கிறார்கள் அந்த சட்டத்திற்கு நான் முஸ்லீம் வக்கோடு உறுப்பினர்களா இருப்பான் கொண்டு வர இன்னைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அத்தனை

என்பதை மாத்திரம் சொல்லி நம்ம கடந்து போக முடியாது இதற்கு பின்னால பெரிய அளவுல சதி திட்டங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக தீட்டப்படுகிறது முஸ்லிம்களுடைய வக்கு சொத்துக்களை பறிப்பதற்கான எல்லா முயற்சிகளும் ஏன்னா இந்த சமுதாயத்துல சமுதாயத்திற்கு இருக்கிற வக்கு சொத்துக்களை போல அல்லது வக்கு சொல்லும் சொத்துக்களுக்கான சட்டங்களை போல அல்லது வக்கு சொத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கான பேருகளை போல வேற எந்த சமுதாயத்தில் கிடையாது அவ்வளவு தூரத்திற்கு பள்ளிவாசலுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு சின்ன மரக்கட்டையாக இருந்தாலும் கூட அந்த மரக்கட்டை விற்று போகிற வரைக்கும் வக்ஃபு செய்தவர் எந்த நீதியில் வக்ஃபு செஞ்சாலோ அதுக்கு தான் பயன்படுத்தார் அதை எடுத்து இன்னொரு நல்ல காரியம் சொல்லி பயன்படுத்துவதற்கு மாறுக்க அனுமதிக்கல அவ்வளவு தூரத்திற்கு இஸ்லாம் வக்ஃபு சட்டங்கள் அமைச்சிருக்குது வக்ஃபு பள்ளிவாசலாக இருக்கட்டும் மதரசாக்களாக இருக்கட்டும் எதிரெல்லாம் வப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ வப்பு சொத்துக்களுக்கான இஸ்லாத்தினுடைய சட்டம் அவ்வளவு கடினமானது அவ்வளவு பேரிடலாக பள்ளியினுடைய கரண்டை பயன்படுத்துறதுல இருந்து பள்ளியினுடைய தண்ணீரை பயன்படுத்துறதுல இருந்து பள்ளிவாசலுக்காக விரிக்கணும் விரிப்பு வாங்கி கொடுத்தவர் அவர் விரிப்பு தான் வாங்கி கொடுத்திருக்கிறார் விரிப்பு வாங்கி அவர் நீக்கி பண்ணி கொடுத்துட்டாரு பின்னால் அந்த விரிப்பு சரியில்லை என்று மாற்றுவதாக இருந்தால் கூட அது வக்ஃபு செய்தவரிடத்தில் அனுமதி கேட்கப்பட வேண்டும் மார்க்கம் சொல்லுங்க வக்ஃபுனுடைய விஷயங்கள்ல இஸ்லாம் அவ்வளவு தூரத்திற்கு கடுமையான சட்டங்களை முன்வைத்திருக்கிறது நம்ம நினைச்சபடி எல்லாம் வக்ஃபு சொத்தை பயன்படுத்த முடியாது வக்ஃபு செய்தவர் என்ன நீயத்தில் கொடுத்தாரோ அந்த நீயத்தில் பயன்படுத்தப்பட வேண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்ஃபு சொத்துக்கான நிபந்தனைகள் சம்பந்தமான சட்டங்கள் ஷராயித்துகள் மார்க்கத்தில் அது விஷயமான பேணிதல்கள்

தமிழகத்தில் எத்தனை சொத்துக்கள் எல்லாம் ஹஜ்ஜி கமிட்டியாக இருக்கட்டும் இன்னைக்கு இத்தனை ஆட்சிகள் வந்து போய் தங்குகிற பயன் தரக்கூடிய அளவுக்கு இருக்கிற அந்த ஹஜ்ஜி கமிட்டி அதே மாதிரி திருச்சி ஜமால் முகமது காலேஜ் அதே மாதிரி இங்க சித்திக் சரா என்று சொல்லுகிற சென்ட்ரல் பக்கத்தில் இருக்கிற எத்தனையோ முஸ்லீம்களுக்கு பயன்படுத்துகிற நல்லுள்ள கொண்டவர்கள் பெரிய பெரிய சொத்துக்களை இந்த சமுதாயத்திற்காக இந்த மக்களுக்காக கல்வி தரத்திற்காக மருத்துவத்திற்காக எத்தனை விஷயங்களுக்காக இருந்தாலும் இந்த சமுதாயத்தினுடைய முன்னோர்கள் அப்படி நம்முடைய முன்னோர்களா இஸ்லாம் இவ்வளவு தூரம் அதற்கு வேற எந்த மதத்திலேயும் இவ்வளவு தூரம் சட்ட ரீதியாக இதை பாதுகாப்பதற்கான எந்த முகாந்திரமும் எந்த சட்டமும் வேற எந்த மதத்திலேயும் கிடையாது இஸ்லாமிய வக்ஃபங்கள் அவ்வளவு முக்கியமானது பள்ளிவாசலுடைய பொருளாதார

பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஒரு வக்ஃபு சொத்து அத்தர் பாட்டில் இதை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்து மிஸ்யூஸ் பண்ணதுனால தவறாக பயன்படுத்தியதுனால நூத்தி முப்பது வருஷம் சிலாசத்தை அல்லா ஒன்றும் இல்லாம தான் எழுதுவாங்க ஒரு மஸ்ஜிதுக்கு சொந்தமான அத்தர் பாட்டிலாக இருந்தால் கூட கூடாது வக்ஃபு என்றாகிவிட்டார் அதில் ஜனாதிபதி இவர்கள் சத்தா அப்படியெல்லாம் அனுபவம் அவங்கள்ட்ட ஒரு வக்கு பொருள் வந்துச்சு ஜெய்தூன் என்ன அந்த வக்கு பொருளை மக்களுக்கு பங்கு வைக்கிறாங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு ஏழைகளுக்கு அதை பங்கு வச்சு கொடுக்குறாங்க கொடுத்துட்டு அதனுடைய கவர் அதை எடுத்து தூர போட்டாங்க சின்ன பிள்ளை உமரலி அல்லாவுடைய மகனா சின்ன பிள்ளை தான் அவர் எடுத்து அந்த கவரை எடுத்து அதில் இருந்த தூர போடப்பட்ட கவர் அதில் இருக்கிற அந்த ஜெய்து எண்ணெய் எடுத்து தலையில தேய்ச்சிட்டேன் குமரடியில்லா மகன் பார்க்கறாங்க ஜெய்தும் எண்ணெய் தேய்ச்சதுனால அப்படியே தலை மின்னுகள் ஆயுள் தேய்ச்சாருன்னு எப்படி கேட்டாங்க இல்லை அந்த இல்ல இருந்து அந்த சின்ன பையன் சொன்னா உமரடி இல்லாவை சொன்னாங்க என் மகனுக்கு முட்டை அடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க மகனு முட்டை அடிக்க சொல்லிட்டாங்க அது தூரம் போடப்பட்ட ஒரு சாதாரணமான ஆயுதாக இருந்தாலும் அந்த கவரில் ஒட்டி இருந்ததை கூட நீ பயன்படுத்துவது உனக்கு அறாமல் தான் அதுக்கு உரிமைகள் இருக்கிறார் அதுக்கு உரிமையாளர்கள் இருக்கிறார் முரளி இல்லாவுடைய மகன் தன்னுடைய ஜிப்பா பிரிஞ்சு இருக்குது எனக்கு ஒரு நல்ல ஜிப்பா வாங்கித்தாங்க மாப்பாட்டை கேட்டப்ப உமரடி உள்ளாவும் நிதியமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதி எனக்கு ஒரு மூணு ரூபாய் கொடுங்க கடனாக பக்ஃபுல இருந்து நான் என் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு கேட்டப்ப ஒரு மாதம் தவணையில் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க ஜனாதிகள் திருப்பி கேட்டாங்க உங்களுடைய நிலைமையை வச்சா எனக்கு ரொம்ப கண்ணியும் வருத்தமாக இருக்கிறது ஆனால் ஒத்து சொத்தில் இருந்து மூணு ரூபா உங்களுக்கு நான் கடன் கொடுக்குறேன் ஆனால் ஒரு மாதத்துல திருப்பி தருவதாக சொல்கிறீர்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பதாக உத்தரவாதம் கொடுப்பீங்களா வேறு மூத்தாவிட்டா மூணு ரூபாய் ஒத்த சொத்துக்கு யாருக்கு வருன்னு கேட்டாங்க நிதியமைச்சர் அவர்கிட்ட கேட்குறாங்க சின்ன விஷயம் இல்லை வக்ஃபு சொத்துல நான் எதுக்கு சொல்றேன்னா நம்ம மார்க்கத்துல இவ்வளவு தூரம் தீனுக்காக தீனுடைய சேவைகளுக்காக நபிகள் நாயகம் சல்லா வரைக்கும் முத முதல்ல மதீனாவிற்கு வந்த பொழுது அதில் சுமார் கடிகல்லா சொன்னாங்க மக்கள் தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க வேறு ரூமான ஒரு கிணறு இருக்குது மதியனால அதை வாங்கி முஸ்லீம்களுக்கு வப்பு செய்யலன்னு சொன்னாங்க

இந்த தீருக்காக ஒத்துசத்தை கொடுத்தவர் அந்த சுமரணி சிலந்தாடி வந்தா எனக்கு ஒரு நிலம் கிடைச்சிச்சு முத முதல்ல வக்ஃபுங்கிறது இங்கே இருந்து தான் ஆரம்பிக்குது ஹைபத்து எனக்கு ஒரு நிலம் கிடைச்சிச்சு செல்லாரசன் சொன்னாங்க அதனுடைய அசல் அப்படியே வச்சுக்கோங்க அதன் மூலமாக மற்ற விஷயங்களை வச்சு நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு பயன் கொடுங்கன்னா முத முதல்ல தன்னுடைய சொத்தை கொண்டு வந்து வக்ஃபு செய்ய சொன்னாங்க இதன் மூலமாக இது சதக்கா செய்யக்கூடாது அன்பளிப்பும் கொடுக்கக்கூடாது என் பிள்ளைகள் இதுக்கு வாரிசாக வரக்கூடாது இதை வக்ஃபாக நான் கொடுக்குறேன்னு சொன்னேன் அதற்கு உமரடியெல்லாம் நிலங்களை சொத்து இந்த தீனுக்காக வப்பு கொடுத்தார்கள் இப்படி இந்த சமுதாயத்தில் கடந்த காலங்களில் வப்பு சொத்துக்களை நிகழ்நாயகம் செல்லாலே செல்லம் எத்தனையோ நிலங்களை எத்தனையோ விஷயங்களை மஸ்ஜிதுகளுக்காக மதரசாக்களுக்காக காண்காக்களுக்காக மருத்துவமனைகளுக்காக எத்தனை பேர் வப்பு செய்தார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லா வாழை யோசனை முதல்ல மதீனாவும் உள்ள நுழைகிறாங்க உள்ள நுழைந்தவுடன் பள்ளிவாசல் கட்டணும் மஸ்ஜிது கட்டணும்

இப்படி வக்ஃபுனுடைய சட்டங்களை நாயகம் செல்லா அலி செல்லம் ஆரம்பத்தில் அதை ஆர்வப்படுத்தினாங்க வக்ஃபு செய்தனால ஏற்படக்கூடிய பயன்பாடுகள் என்ன பிரயோஜனம் என்ன என்றெல்லாம் அதற்காக இஸ்லாத்துல சட்டங்கள் வகுக்கப்பட்டுச்சு அதற்கு சாலிபா நபி தோட செல்லல்லா அலிசல்ல வராங்க வந்து சொன்னாங்க வேறு சொல்லலாம் எனக்கு நிறைய சொத்து இருக்குது ஒரே ஒரு பெண் மகள் தான் நான் பள்ளிவாசலுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் வெயிலுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் நபிகள் நாயகம் செல்லா அலிசலம் சொன்னாங்க இல்ல அப்படி செய்யாதீங்க முழுசா நான் ஏத்துக்க மாட்டேன் மூணுல ரெண்டு நீங்க எடுத்துக்கங்க இல்ல ஏத்துக்க முடியாது இல்ல பாதி சொத்தையாவது எடுத்துக்கங்க கடைசி வரைக்கும் மறுத்தார்கள் கடைசியா செல்லா அலிசலம் அவர் சொன்னார் மூணுல ஒன்னாவது எடுத்துக்கங்க மூன்றில் ஒன்று கூட அதிகம் தான் ஆனாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிட்டு சொன்னாங்க உங்களுடைய வாரிசுகளை அடுத்தவர்கள்ட்ட கையேந்திர நிலைக்கு விடுறதை விட அவர்களை தன்னிறைவோடு விட்டுட்டு வாங்க அதுதான் அல்லாவுக்கு பிடிக்கும் என்று சொன்னார்கள் இந்த அதீசில் இருந்துதான் ஒருவர் தன் சொத்தை பள்ளிவாசலுக்கோ மஞ்சதுக்கோ மதரசாவுக்கோ எழுதி வைப்பதாக இருந்தால் கூடுன பட்சம் அதற்கு பேர் வசியத்தில் சொல்லுவாங்க மூன்றில் ஒன்று வரைக்கும் அதை எழுதி வைக்கும் முழுசா எழுதி வைக்கிறாரு சில நேரங்களில் பிள்ளைகள் தேவை உள்ளவங்களா இருப்பாங்க ஆனா இவர் வம்புத்தனமாக வேணும்னே கோபத்துடன் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னே அப்படி கோபமான முறையில பள்ளிவாசலுக்கு எழுதி வச்சுட்டு போனவங்க இருக்கிறாங்க மதரசாக்களுக்கு எழுதி வச்சுட்டு போனவங்க இருக்கிறாங்க பிள்ளைகள் மேல உள்ள கோபத்து அப்படி எழுதி வச்ச சட்ட ரீதியாக கூடும் ஆனால் அது பெரிய பாவம் வக்ஃபாக இருந்தாலும் கூட பிள்ளைகள் தேவை உள்ளவர்களாக இருக்கிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கான தன்னிறைவான விஷயங்கள்ல கவனம் செலுத்தணுமா இருக்குன்னு சொல்லுவோம் எனவே நபிகள் நாயகம் செல்லலாம் அழைகோ செல்ல வக்கு ஆர்வப்படுத்தினாங்க அல்லாவுக்காக வக்கு செய்ய ஆர்வப்படுத்தினாங்க ஆயுதங்களை வக்கு செஞ்சாங்க அவர்கிட்ட என்ன இருந்துச்சோ அதை வக்கு செஞ்சாங்க இப்படி சமுதாயத்திற்காக கிணறு தோண்டினாங்க ஆறு செய்து கொடுத்தார்கள் இன்றைக்கும் அவர்களுடைய பயன்பாடுகள் இன்றைக்கும் நீங்க மக்காவுக்கு போனால் அரஃபா மைதானத்தில் நீங்க பார்க்கலாம் ஜுபைதா கான் கால்வாயின்னு சொல்லிட்டு ஒரு கால்வாய் உண்டு எங்க இருந்தது ஹஜ்ஜிக்கு வந்த மனைவி நேரத்துல அம்மா பாதுஷாவனுடைய ஹஜ்ஜிக்கு வந்த பொழுது அரபாவுடைய கஷ்டப்பட்ட பொழுது தனக்கு ஆட்சியும் அதிகாரமும் பொருளாதாரம் இருக்க அந்த அம்மா முடிவு செய்தார்கள் ஹஜ்ஜை முடிச்சுட்டு போய் இனி வரக்கூடிய ஆட்சிகளுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்கக்கூடாது என்று ஈராக்கில உள்ள நதிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து தாய்ட்ல ஒன்று சேர்த்து அதன் வழியாக ஹஜ்ஜில் உள்ள ஆட்சிகளுக்கு பயன் வேண்டும் என்று ஒரு பெரிய கால்வாய் அமைத்து இன்றைக்கும் ஜுபைதா கால்வாய் என்று அதற்கு பெயர் சொல்லப்படும் இந்த மக்களுக்காக வக்கு செய்தார் இப்படி நம்முடைய கடந்த காலத்தினுடைய மக்கள் இந்த தீவிற்காக மக்களுக்காக ஏழைகளுக்காக வறியவர்களுக்காக இப்படி வக்கு செய்து வக்கு செய்த சொத்துக்கள் இன்றைக்கு லட்சக்கணக்கான சொத்துக்களை சர்வ சாதாரணமாக இவர்கள் ஆட்சி அதிகாரத்தையும் நீதித்துறையும் அதிகாரத்தையும் கையில் வைத்துக்கொண்டு அதை களவாண்டி விடலாம் என்பதற்கான திட்டத்துடன் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த வக்ஷதி திருத்த சட்டங்கள் என்பது கண்டிப்பாக எதிர்க்கப்பட வேண்டும் இதற்கான எல்லா முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும் இனி உள்ள காலங்கள் வக்ஃபு சொத்துக்கள் அது முறையாக ரிஜிஸ்டர் செய்யப்பட வேண்டும் அதற்கான டாக்குமெண்டுகள் அதற்கான ஆதாரங்கள் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனத்துடன் அதை பாதுகாக்கணும் அதை கையாளணும் என்பதற்கு முஸ்லீம் சமுதாயத்திற்கான ஒரு எச்சரிக்கை பெருமக்கள் மிக சின்ன சொத்தாக இருந்தாலும் அது முறையான ஆவணங்களோடு ஆதாரங்களோடு அந்த சொத்துக்களை எதிர்காலத்தில் ரொம்ப கவனத்துடன் நமக்கு எதிராக சாதாரணமாக ஆதாரங்கள் இல்லை அது தவறி போய்விட்டது கிடைக்கவில்லை என்பதை பயன்படுத்தி நீதிமன்றத்தினுடைய அடக்குமுறை அவர் தங்கள் கையில் வைத்துக் கொண்டு சொத்தை முஸ்லிம் சமுதாயத்திடம் பறித்து விடுவார்கள் என்பதுதான் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் சமுதாயத்தை எச்சரித்திருக்கிறது ஆலமே இந்த சூழ்ச்சிக்காரர்கள் சூழ்ச்சியை விட்டு எல்லாமில் ஆளுமீன் அல்லாஹின் சொத்துக்களான் அந்த பக்தி சொத்துக்களை அல்லா பாதுகாப்பானாக